பிரணவ மந்திர உபதேசம் பெற விரும்பிய அம்பிகை இத்தலத்திற்கு வந்து அருந்தவம் இயற்றி ஞான உபதேசம் பெற்றதால் இது உபதேச தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் யோக உருவ வடிவமே தட்சணாமூர்த்தி. இவர் எல்லா சிவாலயங்களிலும் தென்முகமாக அமைந்திருப்பார். ஆனால் சில ஆலயங்களில் மூலவரே குருவாக இருந்து அருள்பாலிப்பது உண்டு. அத்தகைய விசேஷமான ஆலயங்களில் இதுவும் ஒன்று. நவகிரக குருவின் தோஷத்தால் திருமணத்தில் தடை ஏற்பட்டு வருந்தோர் இது போன்ற சிவகுரு தலங்களை தரிசித்தால் நவகிரகங்களின் தோஷம் அகன்று உடனடியாக திருமணம் நடைபெறும். மூலவரே சிவகுருவாக அருள்பாலிக்கும் இத்தலத்தை அட்ட நாகங்களில் ஒன்றான வாசுகியின் மகள் சுமதி வழிபட்டு திருமண வரம் பெற்று அரித்வசன் என்ற மன்னனை மணந்ததாக செஞ்சடை வேதியர் எழுதிய திருப்பனந்தாள் தலப்புராணம் கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு அனுதினமும்.